ஓம் ஸ்ரீ சாயிராம். ஏப்ரல் 3, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக வெற்றிக்காக முயல்வதற்கு எவரும் தயாராக இல்லை. ஒரு மாவட்ட கலெக்டர் தொழிலை உடனே உங்களுக்கு கொடுத்துவிட வேண்டுமென்று நீங்கள் வற்புறுத்தினால் அது எவ்வாறு சாத்தியமாகும்? அதற்கு கல்வியறிவு, சாமர்த்தியம், திறமை, அனுபவம் போன்ற சில தகுதிகள் முதலில் வேண்டும். மலர் கனியாக ஆக வேண்டும். அந்த கனி கனிந்து பிறகு இனிப்பை வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே எல்லாம் காலம் கனியும் போது நடந்தேறும். எனவே இன்று முதல் பண்பான செயல்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல நண்பர்களை கொண்டிருத்தல் ஆகியவற்றில் ஈடுபட உறுதி கொள்ள வேண்டும். நல்லதையே செய்யுங்கள். மெதுவாகவும் இனிமையாகவும் பேசுங்கள். எவரையும் துன்புறுத்தாதீர்கள் அல்லது அவமரியாதை செய்யாதீர்கள். எளியோருக்கு உதவி செய்யுங்கள். இறைவனின் உருவத்தை உங்கள் மனக்கண்ணில் எப்போதும் வைத்திருங்கள். உங்கள் உள்ளத்தில் இறைவனை ஆழ பதியுங்கள். அதன் விளைவாக நீங்கள் இறைவனை எங்கும் காண்பீர்கள், அதாவது இந்த உலகிலும் கூட. ஏனெனில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் உண்மையில் இறைவனே. சர்வம் பிரம்மமயம். தெய்வீக அருளமுதம், ஜனவரி 14, 1964. நீங்கள் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தால் நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தவறாமல் அளிப்பேன். நம்பிக்கையின்மைக்கு இடம் கொடுக்காதீர்கள். தாமரையின் மொட்டும் கூட காலம் கனியும் போது தானாகவே மலரும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.